வணக்கம். இன்னைக்கு ஒரு வாஸ்து செக்கிங் தாங்க. ஒரு கோவிலோட வாஸ்து பார்க்க போகிறோம். கோவிலுக்கு வாஸ்து உண்டா? ஆமாம், கோவிலுக்கும் கண்டிப்பாக வாஸ்து உண்டுங்க, வேலை செய்யும். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். இது ஒரு தென்மேற்கு தெற்குத்து உள்ள கோவிலுங்க. தென்மேற்கு தெற்குத்து இருந்ததுன்னா கோவிலுக்கு என்ன நிலைமைன்னு பாருங்கள். அதனால தான் அந்த லேண்டெல்லாம் வாங்காதீங்க, தென்மேற்கு தெற்குத்து இருந்ததுன்னா அந்த லேண்டை வாங்காதீங்கன்னு சொல்கிறது. இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். நான் எந்த ரோட்ல இருந்து நடந்து போகிறேன், எந்த திசையிலேருந்து நடந்து போகிறேன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு கூகுள் எர்த் மேப் போட்டு உங்களுக்கு டாப் வியூவில் முதல்ல காமிச்சிடுறேன். அதிலிருந்து உங்களுக்கு காட்டுறேன். அதாவது நான் அந்த கோவிலோட தென்மேற்கு மூலையில் மேற்கு சார்ந்து எதிரில் இருக்கிற தெற்குத்து ரோட்ல இருந்து அந்த தெருவிலேருந்து நடந்து போகிற மாதிரி உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த பிளான் பாருங்கள். இந்த ரெட் லைன் போட்டு காட்டுறேன்னா இது நான் மேற்குல இருந்து நடந்து போகிற தெரு. நான் அதை அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ அடுத்த வீடியோ அதில் வரும் பாருங்கள். டாப்பில் அந்த நேரம் தெரிகிறது தான் உங்களுக்கு கோவில். அந்த ப்ளூ கலர் ஷீட் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் கோவில். சரிங்களா? இப்போ நான் இந்த ரோட்ல இருந்து இங்கேருந்து நடந்து போய் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே தெரிஞ்சுங்க. தென்மேற்கில் மேற்கு சார்ந்த தெருக்கூத்து இது. நேராக தெரியுது பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அதுதான் கோவில். ஒரு பிள்ளையார் கோவில். நல்ல ஓரளவுக்கு பெரிய கோவில் தான், ரொம்ப சின்ன கோவில்லாம் கிடையாது. ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய கோவில், ஒரு மீடியமான சைஸில் உள்ள கோவில். சரிங்களா? நான் இங்கேருந்து உங்களுக்கு நடந்து போய் உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ எங்கேருந்து நடந்து போகிறேன்னா மேற்குலேருந்து அதை நான் இப்போ எதை நோக்கி, கிழக்கு நோக்கி நடந்து போகிறேன். சரிங்களா? மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி நடந்து போகிறேன்னா அப்போ அந்த கோவிலில் தென்மேற்கு மூலையில் அந்த வேன் நிற்கிது பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த காம்பவுண்ட் தெரியுது பாருங்கள். இப்போ இந்த ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு நீச்ச பகுதியில், மேற்கு நீச்ச பகுதியில் ஃபுல்லாக இந்த தெரு வந்து பார்க்குதுங்க. இது பேர் தெருக்குத்துன்னு சொல்லுவோம். இருக்கிறதுலே ரொம்ப மோசமான நெகட்டிவ் தெருக்குத்துனா இது ஒன்று. தெற்கு சார்ந்து, தென்மேற்கில் மேற்கு சார்ந்தும் சரி தெற்கு சார்ந்தும் சரி, அது ரொம்ப சரியில்லாத தெருக்குத்துன்னு சொல்லுவோம். அப்படி இருந்தால் கோவில் நிலைமை என்னன்னு பாருங்க. அப்போ நமக்கு எந்த அளவுக்கு மோசமாக வேலை செய்யும்னு கவனிச்சுங்க. இந்த மாதிரி சாம்பிள்ஸ்லாம் நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு ஓகே, இதில் இருக்கிற உண்மைத்தன்மையை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இந்த கோவில் கிட்டத்தட்ட 15 வருஷமாக பாலடைஞ்சு கிடக்குது. இங்கே பாருங்க, எதுவும் பண்ண முடியாமல். இது எப்படி நடக்கும்னா உங்களுக்கு இதை கட்டுறவங்க இப்போ இந்த தர்மகத்தான் இருப்பாங்கல்ல, இதை பராமரிக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்களால இதை சரி பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருப்பாங்க. ஏன்னா கோவிலில் தெருக்குத்து இருக்கிறனால உங்களுக்கு அதுக்கு வேலை செய்கிறதுக்கும் ஆட்கள் சரியாக கிடைக்க மாட்டாங்க. அப்படியே வந்தாலும் ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. அப்படியே வந்து நீங்கள் ஆட்களை வந்து செய்ய வச்சாலும் உங்களுக்கு ஃபினான்ஷியலாக உங்களுக்கு ஸ்ட்ரகிள் ஏற்படும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளுமே இது கொடுக்கும். அதனால் ரொம்ப கவனமாக பாருங்கள். கோவிலுக்கே இந்த நிலைமைனா நிலம் வாங்கும்போது தென்மேற்கு தெருக்குத்து இல்லாத மாதிரி பார்த்து வாங்குங்க. அது ரொம்ப பாதிப்பை கொடுக்கும். தயவு செஞ்சு அப்படி லேண்ட் இருந்ததுன்னா அந்த மாதிரி லேண்டை வந்து சூஸ் பண்ணிக்காதீங்க. இதை பார்த்து புரிஞ்சுக்குங்க. இன்னும் நான் நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். உங்கள் ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க. என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வாஸ்துவுடன். நன்றி, வணக்கம்.